நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒய் பிளஸ் பாதுகாப்பு நிறைய பேருக்கு தூக்கம் வரல, நிறைய பேர் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி எப்படி வாங்கினார், அப்படியானால் இவருக்கும் பாரதிய ஜனதாவிற்கும் அதீத ஒட்டு உறவு இருக்கிறதா? குறிப்பாக சீமானுக்கு தூக்கமே வரல. வெளியில் அவர் வந்து பேசுறாரு. சீமான் அதிகமாக மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கவர் சீமான். என்னையா நேத்து வந்தவன் ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாடு வாங்கியிருக்கா என்று மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பவர் சீமான் என்றாலும் இதற்கு பின்னணியிலே இருக்கின்ற சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். மிக மிக ஆபத்தான சூழ்நிலையை தமிழக அரசியலில் உருவாக்கி இருக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி என்பதுதான் நாம் எடுத்து வைக்கின்ற வாதம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் நாம் வெளியிடுகின்ற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்தடையும். இது அச்சு அசலாக ஆந்திரா ஸ்டைல். ஆந்திராவில் நடத்திய அந்த நாடகத்தை, அந்த ஃபார்முலாவை அப்படியே கொண்டாந்து தமிழகத்திற்கு அப்ளை பண்ணியிருக்குது பாரதிய ஜனதா கட்சி. இப்படித்தான் பவன் கல்யாணுக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாடை பாதுகாப்பை முத முதல்ல கொடுத்தாங்க. முதலில் கொடுத்தது ஒய் பிளஸ் பாதுகாப்பு. அதன் பிறகு சந்திரபாபு நாயுடுவோடு அவர்களோடு சேர்ந்து கூட்டணி எல்லாம் போட்டு ஒரு கணிசமான தொகுதிகளையும் வாங்கி கொண்டு நாடாளுமன்ற தொகுதிகளையும் அங்கே வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சி கணக்கிலே ஒரு ஏறுமுகம் கண்டது ஆந்திராவில். இனிமேல் அவர்கள் என்னென்ன செய்வார்கள் என்பது அவர்களுடைய மாஸ்டர் மைண்ட் ஹெட் ஆஃபீஸிலிருந்து புறப்பட்டு வரும். இனிமே வருகின்ற வியூகம் வியூகங்கள் குழி பறித்து சந்திரபாபு நாயுடுவையும் பவன் கல்யாணையும் உள்ளுக்க ஆளை குழி தோண்டி புதைச்சிருவாங்களாங்கிறது அவங்க எப்போங்கிறது, எப்போ குழி வெட்டி வச்சிருக்காங்க, எப்போ போட்டு புதைப்பாங்கிறது அப்புறம் அதன் பிறகு பார்க்கலாம். அதே ஃபார்முலாவை தமிழகத்திலே அப்ளை செய்திருக்கிறார்களா நடிகர் விஜய் மூலமாக என்றால் ஆம். அப்ப விஜய் இதற்கு ஒத்துக்கொண்டாரானா ஆமாம். ஒரு ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாட்டிற்கு கொடுக்க சொல்லி நாம அப்ளிகேஷன் போட்டா தான் அவன் கொடுப்பான். அவனா கொண்டாந்து கொடுக்கறதுக்கு அவனுக்கு ஒன்றும் பைத்தியம் இல்லை. எனக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாடு வேண்டும் என்று இவர் அப்ளிகேஷன் போட்டிருக்கார். அங்கே எதுக்கு? மத்திய அரசிற்கு அப்ளை பண்ணியிருக்காரு விஜய். இவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதனால தான் அவன் கோரிக்கை வந்தால்தான் கொடுக்க முடியும் என்பது ப்ரொசீஜர்.
நீங்கள் பத்மஸ்ரீ அவார்டு இருக்குது, பத்மபூஷன் விருது இருக்குது, எந்த விருதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய பயோடேட்டா எல்லாத்தையும் எழுதி நீங்கள் அப்ளை பண்ணணும். எனக்கு பத்மஸ்ரீ விருது விருது கொடுங்கள், எனக்கு பத்மபூஷன் விருது கொடுங்கள் என்று அப்ளை பண்ணுவாங்க. பாரத ரத்னாங்கிறது தனி கேட்டகரி. அது வந்து மத்திய அரசு பார்த்து அவர்களை அவர்களுடைய அதாவது இப்போ இறந்த பிறகு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க, அப்போ அவங்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டாங்களான்னு கேட்கலாம். அது பாரத ரத்னாவுக்கு தனி கேட்டகரி இருக்குது, ஏகமனதாக தீர்மானிக்கிறது, அவங்க அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் இந்த அலங்கார பத விருதுகளுக்கு எல்லாமே நாம் அப்ளை பண்ணணும். அப்படின்னா வாலிக்கு பத்மஸ்ரீ விருதே கொடுக்கப்படவில்லை. வாலி இதை பற்றி வாலியிடம் என்ன சொல்றாங்க, வாலிக்கு பத்மஸ்ரீ விருதே கொடுக்கப்படவில்லை என்று கவிஞர் வாலியிடம் பலரும் கேட்கிறார்கள். அவரும் அவரும் இது பற்றி பார்த்திருக்காரு. அதன் பிறகு ஒரு விழாவில் வெளிப்படையாக அவர் சொன்னார், வாலி என்னுடைய பயோடேட்டா பேரு ஊரு எல்லாம் எழுதி முறைப்படி அப்ளை பண்ணுங்கன்னு கேட்டாங்க. என்கிட்ட சொன்னாங்க, வாலிக்கு பயோடேட்டாவாடா, எனக்கு அந்த விருதே வேணாமாடா அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டேன், நான் அப்ளை பண்ணலை, அப்ளை பண்ணா தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாலி சொல்லியிருந்தார் கவிஞர் வாலி. இதிலிருந்து தான் எல்லோருக்கும் தெரிந்தது பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருது இந்த மாதிரி ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கெல்லாம் அப்ளை பண்ணுவோம். நாம் முதலில் கோரிக்கை விடுக்க வேண்டும். ஆகவே இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார் விஜய். கோரிக்கை விடுக்க சொல்லி அவர்கள்ட்ட அபிஷியலாக ஒரு லெட்டர் பேடில் எழுதி வாங்கிக்கிட்டாங்களோ, இல்லை இந்த லெட்டர் பேடை விஜய் கட்சியினுடைய லெட்டர் பேடை ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியிடம் இருக்கிறதோ என்னவோ அது நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் அப்ளை செய்திருக்கிறார். தனக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாடு வேண்டும் என்று விஜய் அப்ளை செய்திருக்கிறார். ஆக பேச்சுவார்த்தை நடத்தி ஃபார்முலா ஃபார்முலாவை ஃபிக்ஸ் பண்ணி இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆக ஆந்திரா மாடல் ஒரு ஸ்ட்ராட்டஜி இங்கே கொண்டுட்டு வர்றாங்க. விஜய்க்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு ஏற்பாடு கொடுத்தாச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அதிமுகவை உள்ளே கொண்டுகிட்டு வரணும். அதிமுகவை உள்ளே கொண்டுகிட்டு வர்றதுக்கு என்ன செய்யலாம்? பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிறதாக இருப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த C Voters, இந்த இந்தியா டுடே போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அல்லக்கை ஏவல் நாய்கள் எல்லாம் உள்ளே வந்து இந்த கருத்து கணிப்பை அவங்க வெளியிடுறாங்க. இந்த கருத்து கணிப்பை வாங்கி அப்படியே வாந்தி எடுப்பதற்கென்று தமிழர்களை காட்டிக் கொடுப்பதற்காகவே, தமிழினத்தை காட்டிக் கொடுப்பதற்காகவே சேனல் நடத்துகின்ற இந்த தந்தி சேனல், இந்த புதிய தலைமுறை சேனல், அப்பட்டமாக அம்பானியா அதானியால் நடத்த அம்பானியால் நடத்தப்படுகின்ற நியூஸ் எயிட்டீன், இவங்க எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிறதுனால இந்த C Voters, இந்த இந்தியா டுடே, டைம்ஸ் now போன்ற ப அந்த ஊடகங்களுடைய கருத்து கணிப்பை அப்படியே வெளியிட்டு அந்த ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதை முறியடிக்க வேண்டுமென்றால் களத்தில் இறங்க வேண்டியது சன் டிவி, இந்த கலைஞர் தொலைக்காட்சி போன்றவை. இப்போ அந்த மாதிரி ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு ஆதரவு சேனல் அதிமுகவுக்கு இல்லை, காங்கிரஸுக்கு இல்லை. பெரிய பிரச்சனை இதுதான். திமுகவுக்கு இருக்குது. ஆனால் திமுக என்ன நினைக்கிறேன், அதிமுக அழியலாம்னு சொல்லி திமுகவுக்குள்ள மனதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது எப்படி அழிந்தால் என்ன என்று அவர்கள் நினைக்கலாம், கருதலாம். அந்த மாதிரி நினைத்தால் அது மிகப்பெரிய வரலாற்று தவறை திமுக செய்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களை அவங்களுக்கு செய்கிறத நாளைக்கு உங்களுக்கு செய்வாங்க. ஆகவே ஊடக சுதந்திரம் என்பது தமிழகத்தில் ஊடகங்கள் முழுவதும் கோடி மீடியாவால் வளைக்கப்பட்டு விட்டது. தப்பித்தவறி தப்பித்து இருக்கின்ற ஒரு சில ஊடகங்கள் சன் டிவியும் கலைஞர் தொலைக்காட்சியும் அவையும் அவர்கள் திமுகவுக்கு எதிராக பொதுவெளியில் பேச மாட்டார்கள். இப்பொழுது நமக்கு என்ன இதில் இருக்கிறதுன்னா, கிட்டத்தட்ட தமிழக உள்ளாட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிடியில் இருக்கிறது. பெரும்பான்மையான ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்திய அரசினுடைய ஆணையின்படிதான், அவர்களின் வழிகாட்டுதலின்படிதான் நடக்கிறார்கள் ஒழிய மாநில அரசை தூக்கி எறிந்து நடந்து கொள்ளுகின்ற மாநில அரசினுடைய அந்த உத்தரவுகளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் மத்திய அரசுக்கு உத்தரவு மத்திய மத்திய அரசுக்கு அடிபணிந்து இங்கிருந்து உளவு உளவு சொல்லலாம், இங்கிருந்து உளவு வேலைகளை செய்யலாம், இங்கே நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மத்திய அரசுக்கு தெரிவிக்கலாம். என்னை பொறுத்தவரையிலே ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய இன்னொரு பக்கம் என்பது உளவு சொல்வதுதான். ஆக இப்படித்தான் போய்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அஇஅதிமுகவை காப்பாற்றுவதற்கு அஇஅதிமுகவுக்கு எதிராக விரிக்கப்படுகின்ற ஒரு வஞ்சக வலை, அஇஅதிமுகவை அழித்துவிட வேண்டும் என்று விரிக்கப்படுகின்ற இந்த வஞ்சக வலை தமிழகத்திற்கு நல்லதல்ல. அதிமுக தோற்கடிக்கப்படலாம், ஆனால் அழிக்கப்படக்கூடாது. தோல்வி இன்றைய தோல்வி நாளைக்கு மீண்டு வருவார்கள். ஆகவே அஇஅதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்கள் களத்தில் இறங்க வேண்டும். எப்படி? உள்ளாட்சி தேர்தலை நடத்தச் சொல்லி உள்ளாட்சி தேர்தலை நடத்தச் சொல்லி அவர்கள் இப்பொழுது தெருவுக்கு வந்து போராட வேண்டும். உள்ளாட்சி தேர்தலை நடத்திவிட்டால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி ஆட்டோமேட்டிக்காக மூணு சதவீதத்துக்கு போயிடும். அது வாக்குச்சீட்டில் நடக்கிறது.
விஜயினுடைய கட்சி லட்சணம் தெரிஞ்சு போயிடும். அவர் எவ்வளவு உள்ளாட்சி இடங்களை பிடிப்பாருங்கிறது தெரிந்து போயிடும். ஆக அதிமுகவை காப்பாற்றுகின்ற ஒரே ஒரு துருப்புச்சீட்டு அது உள்ளாட்சி தேர்தல் தான். நீ ஒய் பிளஸ் பாதுகாப்பு பண்ணு, எதை வேணாலும் பண்ணு. உள்ளாட்சி தேர்தலிலேயே கிழிக்க முடியாதவருக்கு எதுக்குடா ஒய் பிளஸ் பாதுகாப்புன்னு அன்றைக்கு சீமான் கூவலாம். ஆகவே எல்லோருமே இன்றைக்கு எடுத்து வைக்கக்கூடிய வாதம், போராட வேண்டிய விஷயம் என்பது உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தலை நடத்த சொல்லி அதிமுக மிகப்பெரிய போராட்டங்களை அறிவித்தால்தான் இதைத்தான் வச்சு செக் பண்ண முடியும், செக் வைக்க முடியும். நீ அப்படி வர்றியா C Voters India டுடேய வர்றியா, நாங்கள் இங்கே வைக்கிறோம், உனக்கு அடித்து விரட்ட வேண்டும், இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏவல் நாய்களை அடித்து விரட்ட வேண்டும் என்றால் உள்ளாட்சி தேர்தலை நடத்தியாக வேண்டும். அதை செய்வார்களா அஇஅதிமுக என்பதை பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.